தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான 12 ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
மீனராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை மீன ராசிக்கு பல விதத்தில் நன்மைகள் பெருகக்கூடிய மாதம். தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் கிடைக்கும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புள்ளது. படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கும் வேறு வேலை மாற நினைப்பவர்களுக்கும் இந்த மாதம் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் போகும் இடமெல்லாம் புகழ் பெறலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் பாராட்டும் பெற்றிருவீர்கள். உங்களின் செயல்களுக்கு நல்ல வெற்றியும் பதவி உயர்வையும் எதிர்பார்க்கலாம். அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நிதிநிலை சார்ந்த முன்னேற்றத்தையும் பெற்றிட முடியும். உங்களின் பேச்சுத்திறன் மேம்படும். உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல, பணியிடத்தில் சக நண்பர்களின் சிறப்பான ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும் என்பதால் உங்கள் வேலையில் சிறப்பாக முடித்து நல்ல பெயர் பெற்றிட முடியும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்பட ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது உத்தமம். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வீடு மாற்றங்கள் விரும்பும் வண்ணம் அமையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தராது. நீங்கள் என்னதான் சிறப்பாக பணிபுரிந்தாலும் அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. பிள்ளைகளின் வேலைவாய்ப்பு, திருமணம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமை விரதமும் சனி பகவான் வழிபாடும் நன்மை தரும். சகல வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். அரசியலில் செல்வாக்கு கூடும். புது வேலை கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் சாதகமாகும். எதையும் சமாளித்து வெற்றி பெறும் நெஞ்சுறுதி பிறக்கும். செலவுகள் இருந்தாலும் வருமானமும் உண்டு. அடகில் இருந்த நகையை மீட்பீர்கள். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். சிலர் வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் கையில் வந்து சேரும். வீடு மனை வாங்குவீர்கள். சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும். வேலை தேடும் அன்பர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். தாய்மாமன் வகையில் உதவிகள் கிடைக்கும். வீடு கட்டும் பணி முழுமையடையும்.
வீண் டென்ஷன், விரயம், ஏமாற்றம், மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். வேலைப்பளு உண்டு. கணவன் மனைவிக்குள் சந்தேகம், விவாதங்கள் வந்து போகும். பணத்தட்டுப்பாட்டை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சொத்து வழக்குகளில் வழக்கறிஞரை மாற்றுவீர்கள். யோகா, தியானம் ஆகியவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். எவருக்காகவும் ஜாமீன் வழங்க வேண்டாம். அரசு காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். குலதெய்வ பிரார்த்தனையை திருப்தியாக நிறைவேற்றி வருவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீர்கள். சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். செல்வாக்கு கூடும். கௌரவ பதவிகள் தேடி வரும். சேர் மூலம் பணம் வரும். பிள்ளைகளால் அலைச்சல், செலவுகள் இருக்கும். மகளின் திருமணத்திற்காக கடன் வாங்க வேண்டி வரும். பூர்வீக சொத்து விஷயங்களில் பிரச்சனை எழலாம். சவாலான காரியங்களையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். வழக்கால் பணம் வந்து சேரும். எதிர்பார்த்த விலைக்கு பழைய சொத்தை விற்பீர்கள். வேலை சுமை, வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் வரக்கூடும். தாயாருக்கு சற்றே உடல்நலக்குறைவு ஏற்படும். வியாபாரிகளுக்கு இம்மாதம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். புதியவர்களை நம்பி புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். கட்டட உதிரி பாகங்கள், பெட்ரோ கெமிக்கல், உணவு வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். பங்குதாரர்களுடன் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் நிலையற்ற சூழல் உருவாகும். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க பாருங்கள். சக ஊழியர்களால் உங்கள் பெயர் கெடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த சலுகைகளும் பதவி உயர்வும் தாமாகவே வந்து சேரும். சிலர் உங்கள் மீது அவதூறு வழக்குகள் தொடர்வார்கள். கடந்த கால சோதனைகள் மறைந்து எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நிலவிய கவலைகள் முழுமையாக மறையும். பணவரவு சிறப்பாக அமைந்து தேவைகள் பூர்த்தியாகும். கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்ற முடியும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான பலன்களை அடைவது மட்டுமல்லாமல் நவீன யுக்திகளை பயன்படுத்தி நல்ல லாபத்தை பெறுவீர்கள். கடந்த கால வழக்குகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையும். திறமை வாய்ந்த வேலையாட்கள் கிடைப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். மொத்தத்தில் இம்மாதம் உங்களை சுற்றியுள்ள சிலரின் சுயநல போக்கை உணர வைப்பதுடன் சாமர்த்தியமாக செயல்பட வேண்டியதன் அவசியத்தை உணர வைப்பதாக அமையும். பரிகாரங்கள்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து அம்பாளை தரிசிப்பதால் இன்னல்கள் யாவும் நீங்கும்.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி. தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.